Tiruvallur மாவட்டம் பழவேற்காட்டில் சுற்றுலா பயணிகள் கடலில் தவறி விழுந்து மரணமடைவதை தடுப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. காவல்துறை, வருவாய்த்துறை, கடலோர காவல்படை, மீனவ கிராம நிர்வாகிகள், சமூக அமைப்புகள் இணைந்து ஆலோசனையில் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் தீபாவளி, கிறிஸ்துமஸ், பொங்கல் போன்ற விழா நாட்களின் போது பழவேற்காடு கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் கடலில் தவறி விழுந்து மரணமடைந்து வருகின்றனர். கடந்த 2025 புத்தாண்டு தினத்தின் போது 2 பேர் பழவேற்காடு கடலில் குளிக்க வந்து தண்ணீரில் தவறி விழுந்து மரணமடைந்தனர். இதுகுறித்து அனைத்து துறைகளை சேர்ந்தவர்களும் வருத்தமடைந்து இதனை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசனை செய்ய முடிவெடுத்தனர். அதன்படி பழவேற்காடு சமூக அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் சென்னை சமூக சேவை மைய கூட்டரங்கில் பழவேற்காடு கடலில் குளிக்க வரும் சுற்றுலா பயணிகளின் மரணத்தை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் ஹாஜா மொய்தீன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருப்பாலைவனம் காவல் உதவி ஆய்வாளர் மனோபா செபஸ்டின், தமிழ்நாடு கடலோர காவல்படை திருவள்ளூர் மாவட்ட உதவி ஆய்வாளர் சபாபதி ஆகியோர் முன்னிலையில் வருவாய்த்துறையினர், பழவேற்காட்டில் இயங்கி வரும் சமூக அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், மீனவ சங்கங்கள் மற்றும் மீனவ கிராமங்களின் நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு தங்கள் ஆலோசனைகளை வழங்கினர். குறிப்பாக விழா நாட்களில் பொதுமக்கள் கூடும் பழவேற்காடு கடற்கரையில் எல்லைகளை வரையறுத்து காவல் கண்காணிப்பு பகுதிகளை ஏற்படுத்தி மீனவர் கிராம மக்களின் ஒத்துழைப்புடன் விபத்தினை தடுக்கும் விதத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட வேண்டும் எனவும், கடலில் ஏற்படும் விபத்து குறித்து சுற்றுலா பயணிகளுக்கு தகவல்களை தெரிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டனர். மேலும் படகு சவாரிக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும், படகு சவாரியை முறைப்படுத்தி இயக்க வேண்டும் என்றும், காணும் பொங்கலை முன்னிட்டு அதிக கூட்டங்கள் கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் அதனை எவ்வாறு சமாளிப்பது என்பது குறித்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது. தற்காலிக பாதுகாப்பு பணிகள் மற்றும் நீண்டகால சுற்றுலா பணிகளுக்கான மேம்படுத்த உள்ள திட்டங்கள் குறித்து விவாதித்தனர். வருகின்ற நாட்களில் எந்த ஒரு உயிரிழப்பும் பழவேற்காடு கடற்கரையில் நடக்கக்கூடாது எனவும், அதற்காக அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என்றும் முடிவெடுக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.